அகரம் அறக்கட்டளைக்கு தியா தேவ் கொடுத்த நன்கொடை எவ்வளவு தெரியுமா? சூர்யாவோட அகரம் அறக்கட்டளை தொடங்கி இருபது வருஷம் ஆகுது. அகரம் ஃபவுண்டேஷனோட விதை திட்டத்தோட பதினைந்தாம் ஆண்டு விழா சென்னையில ரொம்ப கோலாகலமா நடந்துச்சு. சூர்யாவால உயர்கல்வி படிச்சு வாழ்க்கையில உச்சத்துல இருக்கிறதா அங்க வந்திருந்த பல மாணவ மாணவிகள் ஆனந்த கண்ணீரோட மேடையில தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாங்க. அகரம் அறக்கட்டளை மூலமா இதுவரைக்கும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு முடிச்சிருக்காங்க. இப்ப என்ன விஷயம்னா, விழாவுல பேசின கார்த்தி அறக்கட்டளைக்கு பணம் இல்லாம அண்ணன் திணறின போதெல்லாம் அண்ணி தான் பணத்தை வச்சு ஆரம்பிச்சோம், அன்பு வச்சுதான் ஆரம்பிச்சோம், பாத்துக்கலாம்னு ஆறுதல் சொல்வாங்க. அதே மாதிரிதான் அண்ணன் அண்ணியோட குழந்தைகளான தியா மற்றும் தேவ் இரண்டு பேரும் அகரம் அறக்கட்டளைக்கு உதவி செய்திருக்காங்க. அதாவது இரண்டு பேரும் இதுவரைக்கும் தங்களோட பாக்கெட் மணியை கொடுக்கறாங்க. இது என்ன ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சுன்னு நெகிழ்ச்சியா பேசினாரு கார்த்தி. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள், அடடே, இந்த வயசுலயே எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா இருக்காங்க, பிள்ளைகள் வளர்ப்புனா அது.